நேயர்களுக்கு வணக்கம். இணைந்திருக்கிறோம் தமிழ்நாடு பண்பலையோடு. tamilnadufm.com என்றென்றும் உங்கள் மனதோடு உறவாடும் எஃப்எம். நேயர்கள் இனி கேட்கவிருக்கும் நிகழ்ச்சி திருக்குறள் கதைகள். இடம்பெறும் அதிகாரம் அறன் வலியுறுத்தல். கதை ஆக்கம் அகழ் திருக்குறள் கதைகளின் 133 எழுத்தாளர்கள். வழங்குபவர் Napama. மணிகண்டன் அவர்கள். நிகழ்ச்சியில் உங்களோடு இணைவது உங்கள் ஆர்ஜே சரஸ்வதி செந்தில்.
அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் கதைகள் சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும். கதையாசிரியர் Napama. மணிகண்டன். அதிகாரம் அறன் வலியுறுத்தல். குறள் 33. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். ஒருவர் அறச்செயல்களை எக்காரணம் கொண்டும் கைவிடாமல் எப்பொழுதும் போற்றி செய்ய வேண்டும். செய்யக்கூடிய வகைகளிலெல்லாம் அவற்றை செய்ய வேண்டும். செல்லும் இடங்களிலெல்லாம் செய்ய வேண்டும் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகை. இடைவிடா அறப்பணி. ஒரு நாட்டில் மன்னன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவனை தேடி வரும் அனைவருக்கும் ஏதேனும் பொருள் உதவிகளை அன்றாடம் வழங்கி வந்தான். நாட்டு மக்கள் இவனை கடையேழு வள்ளல்களைப் போல சிறந்தவன் என போற்றி வந்தனர். ஆட்சியும் சிறப்பாக நடத்தி வந்தான். அவனுடைய ஆட்சியில் மக்கள் எந்த குறையுமின்றி செழிப்பாக வாழ்ந்து வந்தனர். இப்படி மகிழ்வோடு சென்று கொண்டிருந்த ஆட்சியில் சிறிது சிறிதாக வறுமை தலைகாட்ட தொடங்கியது. மழை மேகமும் இவர்கள் நாட்டில் தடம் பதிக்க தயங்கியது. ஆனாலும் மக்களின் வறுமையை நீக்க மன்னன் தொடர்ந்து போராடி கொண்டிருந்தான். எந்த சூழ்நிலையிலும் மக்களை கைவிடக்கூடாது எனும் மன உறுதியை மன்னன் பெற்றிருந்தான். அப்போது அண்டை நாட்டைச் சேர்ந்த அமைச்சர் ஒருவர், நான் கள்ளச்சாராயம் காய்ச்சும் தொழிலை செய்து வருகிறேன். இதனை உன் மக்களை கொண்டு நீ பல நாடுகளுக்கும் விற்பனை செய்தால் உனக்கு நல்ல பணம் கிடைக்கும். உனது நாட்டை வறுமையிலிருந்து மீட்டுக் கொண்டு வரலாம் என்று சொன்னார். அப்போது அவர், நான் ஏழ்மையில் இருந்தாலும் என் மக்கள் ஏழ்மையில் இருந்தாலும் அறம் தவறாமல் சிறந்த வாழ்க்கையை வாழ்கிறோம். எங்கள் வறுமையை போக்க இப்படி ஒரு தொழிலை செய்தால் அது இத்தனை நாள் நாங்கள் அறவழியில் வாழ்ந்ததற்கு எந்த பயனும் இல்லாமல் சென்றுவிடும். நாங்கள் வறுமையில் வாழ்ந்தாலும் வாழ்வோமே தவிர இது போன்ற அறம் தவறிய செயல்களை செய்ய மாட்டோம் என்று அவன் நிராகரித்து விட்டான். தன்னிடம் இருந்த அத்தனை செல்வங்களையும் நாட்டு மக்களுக்கு தானமாக வழங்கி எல்லா நாடுகளும் வறுமையில் மூழ்கிய போது இவன் ஆட்சி செய்யும் நாடு மட்டும் வறுமையை மெல்ல மெல்ல கடந்து வெற்றி கண்டது.
வறுமையில்லா நாடாக வளம் பெற்றது. வளம் பெற்ற நாட்டில் மக்களும் மன்னன் என்ன சொன்னாலும் கேட்க தயாராக இருந்தனர். நம்முடைய நாட்டில் என்னுடைய அத்தனை சொத்துகளையும் வறுமையில் நீங்கள் எல்லோரும் இருந்தபோது எனது எல்லா சொத்துக்களையும் உங்களுக்காகவே கொடுத்து உங்கள் எல்லோரையும் வாழ வைத்தேன். அதனால் இன்னும் ஓராண்டுகள் உங்களோடு சேர்ந்து நானும் வயல்களில் உழப்போகிறேன். நம் நாட்டினை இன்னும் வளமான நாடாக மாற்ற முயற்சி செய்வோம் என அறைகூவல் விட்டான். மக்களும் அவன் சொல்வதற்கு இணங்க ஒன்றிணைந்து உழைத்து ஓராண்டுகளில் வளமான நாடாக வளர்ச்சி பெற உறுதுணையாக நின்றனர். அண்டை நாடுகள் அனைத்தும் மன்னனுக்காக மக்கள் ஒற்றுமையோடு வளமான நாட்டை உருவாக்கியதை கண்டு வியந்து பார்த்தது. மிகப்பெரிய களத்தில் மேடை அமைத்து பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி அவர்கள் எல்லோருக்கும் வளமான நாட்டை உருவாக்கியதற்கு நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்தான். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அத்தனையும் கடந்து மக்கள் நலனில் அக்கறை கொண்டு இடைவிடா அறப்பணி செய்த மன்னன் போற்றுதலுக்கு உரியவன். அறம் காத்து நின்ற மன்னன் தனக்கும் தன் நாட்டிற்கும் பெருமை சேர்த்தான். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு பண்பலையில் நேயர்கள் இதுவரை கேட்ட இந்நிகழ்ச்சி திருக்குறள் கதைகள். இடம்பெற்ற அதிகாரம் அறன் வலியுறுத்தல். கதை ஆக்கம் அகழ் திருக்குறள் கதைகளின் 133 எழுத்தாளர்கள். வழங்கியவர் Napama. மணிகண்டன் அவர்கள். மீண்டும் ஒரு திருக்குறள் கதைகள் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RJ Saraswathi Senthil.